கனடாவில் வசித்து வர ஒரு கருணைமிகு குடும்பம் கடந்த 3 ஆண்டுகளாக 3 முன்பள்ளிகளை நடாத்தி வருகின்றன. ஆரிவேலை, அழகுக்கலை, தையல் பாடநெறிகள் போன்ற இலவச கல்வி மையங்கள் மூலம் 250க்கும் மேற்பட்ட பெரியவர்களுக்கும் கல்வி வழங்கி வருகின்றன. சமீபத்தில் மாதம் 6000 மட்டுமே சம்பளம் பெற முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு உதவுவதற்குமே அவங்க முன் வந்துள்ளாங்க. வவுனியாவில் இருக்கிற சில நல்லுள்ளங்களோட இணைந்து EdGrow நிறுவனம் வன்னி பிரதேசத்தில் இருக்கிற 14 முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றது. இது எல்லாமே கனடால இருந்து எங்களுக்கு வந்திருக்கிற திங்ஸ் முன்பள்ளிகளுக்கு விநியோகிக்கப்பட உள்ளது. ஒரு குடும்பம் ஒன்றே இவ்வளவு உதவி செய்யுமானால் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எவ்வளவு மாற்றத்தை உருவாக்க முடியும். இந்த நம்பிக்கை கல்வி பயணத்தில் நீங்களும் பங்கெடுக்க விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.